பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தை பாக்கியம் என்பது இல்லாம ஒரு பிரச்சனை நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. அது நீங்க எவ்வளவோ நீங்க பார்த்துருக்கலாம், நீங்க வந்து தெரிஞ்சிருக்கலாம். அதை போல உள்ளவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, அதற்கான யோகங்கள்லாம் அடைய முடியுமா அடைய முடியாதா, வயதை கடந்திருப்பாங்க, திருமணம் நடக்காமலே இருக்கும், எவ்வளவு பூஜை புனஸ்காரங்கள், எவ்வளவு ஆலய வழிபாடுகள்லாம் செய்திருப்பாங்க. செய்திருந்தாலும் அவங்களுக்கு உண்டான தடை என்பது இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே போல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விபத்து கண்டங்கள் இந்த காலகட்டங்கள் நிறைய இருக்குது. துர்மரணம்னு சொல்றாங்க. எதிர்பார்க்காம நல்லதானே இருந்தாங்க, காலையில பார்த்தா அவங்க இறந்துட்டாங்க அப்படிம்பாங்க, சின்ன வயசா இருப்பாங்க. காரணம் என்னன்னா ரெண்டு விஷயம். இந்த போல வாகன விபத்து எந்த வயதுல வரும், எதனால வரும், அப்படியேப்பட்டதை நம்ம முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வாழ்ந்தோம்னா அந்த விபத்துகளிலிருந்து தவிர்த்து நம்மளோட ஆயுளை வந்து கெட்டியாக்கிக்கலாம். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு விஷயங்கள் சில வாழ்க்கையில சில பேருக்கு இந்த ஓலைச்சுவடி எடுத்து பார்க்கும் போதெல்லாம் வியப்பாவே இருந்திருக்கு எனக்கு. அந்த போல விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மெயினா சொல்ல போனா ஆறானா உயிரோட இருக்கிற இறந்துடான்னு சொல்லி தேவசம் கொடுத்துட்டு இருக்காங்க குடும்பமே. திரும்பி ஒருத்தவங்க சொல்லி இந்த போல நாடி ஜோதிடத்தை ஓலை எடுத்து பார்க்க வராங்க. அதை பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, தகப்பனார் உயிரோட இருக்கிறாரு, நீங்க ஏன் தவசம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற போல சில விஷயம் வந்துருச்சு. இது உண்மையா நடந்ததுனாலதான் அதை நான் சொல்றேன். நான்
நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் பார்த்தீங்கன்னா நாடி Josiyar. அவர்கிட்ட வந்து நம்ம பல புதிய தகவல் தெரிஞ்சுக்கலாம். jbr.sivabalan அவர்களை பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். நம்ம Bharatmail 24 channel மக்கள் அனைவருக்கும் எனது பணிவான கனிவான வணக்கங்கள்.
இப்போ நாடி ஜோசியம்னா என்ன சார்? அது எப்போ இருந்து இருக்கு? அந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்லுங்க.
நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த காலத்தில் எழுதி வைக்கப்பட்ட சித்தர்கள், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நவீன காலங்கள் பொருள்கள்லாம் உற்பத்தி ஆயிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நாடி சாஸ்திரங்கள் அப்படிங்கிறத இயல், இசை, நாடகம், மருத்துவம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிறத அகத்திய முனிவர், அதாவது ஓலைச்சுவடியின் வாயிலாக மக்களுக்கு, இந்த உலகத்துக்கு எல்லாருக்குமே, நம்ம இந்துக்களுக்கு தான் அப்படிங்கிறது கிடையாது, உலகத்தில் உள்ள அனைவருக்குமே இந்த பலன் என்பதை ஓலைச்சுவடியின் வாயிலாக சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பிரிக்கப்பட்டதான் ஒவ்வொரு ஜோதிடங்களும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பஞ்சாங்கத்தில் எடுத்தாங்க, அதை கம்ப்யூட்டரில் பொருத்தி பார்த்தது, இப்படிலாம். இதை ஏன் மக்களுக்கு இது எந்த போல விஷயங்கள்ல சொல்லியிருக்காங்க, ஏன் இந்த ஓலைச்சுவடியை வந்து இதை போல விஷயங்களை தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக போக நாட்கள்ல பல ஆண்டுகள் கடந்து நம்ம வந்தாலும் முன்னோர்களுடைய வழிபாடை தான் நம்ம கடைபிடிக்கிறோம். அந்த போல வழிபாடுகளை நம்ம கடைபிடிக்கிற நம்மளுக்கு எதெல்லாம் நம்ம இந்த பூமியில செயல்படுத்தி பகுத்தறிவோட நம்ம வாழணும் அப்படிங்கிறத இந்த ஓலைச்சுவடி வாயிலாக மக்களுக்கு வந்து நம்ம மகரிஷியானவங்க சொல்லியிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா, அதாவது வான சாஸ்திரங்களை முதல்ல ஆராய ஆரம்பிச்சாங்க. இந்த வான சாஸ்திரங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கிரகங்கள், நட்சத்திரங்கள் இதெல்லாம் வந்து ஆராய ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆராயும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டானது சில விஷயங்கள் தெரியாம போயிடுச்சு. அப்ப வந்து பல ஞானத்தை அடைந்தாங்க, பல தியானங்கள் செய்தாங்க. அப்படிலாம் செய்தும் ஒரு சில பல குறிப்புகளை மட்டும்தான் அவங்களால எழுத முடிஞ்சுது.
ஒரு சில தூரத்தில் உள்ள சில குறிப்புகள்லாம் அவங்களால செயல்படுத்த முடியல, கண்டுபிடிச்சு அதை எழுதவும் முடியல. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, அழுகணி தேவாங்கு அழுகணி தேவாங்கு அப்படிங்கிறது இது உண்மையானது. அது அந்த தேவாங்களுடைய அந்த விலங்குகளுடைய கண்ணீர் துளிகளை எடுத்து அவங்க சித்தர்கள் ஞானத்தினால இந்த விலங்குக்கு மட்டும் ஏன் அது கண்ணு மட்டும் வடிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு அவங்களுக்கே ஒரு ஆச்சரியப்பட்டு அதை எடுத்து அவங்க வந்து ஒரு அவங்களுடைய கண்ணுல வச்சு பார்க்கும்பொழுது சில வான சாஸ்திரங்கள், வானத்துல உள்ள அந்த கிரகங்கள் நட்சத்திரங்கள்லாம், அதாவது இப்போ லென்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த போல அவங்களுக்கு பக்கத்துல தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு ஒரு கிரகத்தினுடைய ஆய்வை எடுத்து இந்த ஓலைச்சுவடிகள்ல ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை வரலாற அதன் வழிகளில் நம்மளுக்கு தெளிவுபடுத்திருக்காங்க. இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல பயண தூரங்கள்லாம் கடல் வழிகளில் செல்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய தூரத்தினுடைய அந்த எந்த நாடு எந்தெந்த திசைகள் இருக்கு அப்படிங்கிறது இப்பதான் கருவிகள்லாம் இருக்குது. அப்போ வந்து அந்த கப்பலில் செல்றவங்களுக்குலாம் முழுமையான அந்த திசைகள் தெரியாது. அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அழுகணி தேவாங்கிறத அவங்க கொண்டுட்டு போவாங்க. அப்படி பயன்படுத்தி கொண்டு போகும் பொழுது அது வந்து திசை தெரியாத இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த நீர்நிலைகள் இருக்கும் பொழுது, அதாவது அந்த இடங்களுடைய அந்த திசையை வந்து நோக்குவாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பக்கம் உட்கார வச்சாலும் அது வந்து வடக்கு நோக்கி தான் உட்காரும். அப்படி வடக்கு நோக்கி அமரும் பொழுது இது வடக்கு திசை, இது வந்து கிழக்கு தெற்கு அப்படிங்கிறத அதை தொலைதூர நோக்க நம்ம கண்டுபிடிச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னா பல நாடுகளை கடந்தாங்க. அதை போல இதை எதுக்கு சொல்ல வரனா, பல நாடுகள்ல வசிக்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு இது வந்து போல விஷயங்கள்லாம் தெரியாம இருக்குது. நம்ம பெரியவங்களாகிய நம்ம தான் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு இந்த போல நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது சில விஷயங்கள்லாம் இருக்குது, இது என்ன அப்படிங்கிறதுலாம் ஆயுள், திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டுலாம் பிரிஞ்சிருப்பாங்க. இது போல நிறைய விஷயங்கள் இருக்குது இதுல. இது போல ஒரு விஷயங்களை ஜோதிட சாஸ்திரங்களை நம்மளுக்கு நம்மளுடைய பார்க்கக்கூடிய வயசுல இருந்து ஆயுள் காலம் வரைக்கும் பூர்வ ஜென்மம், பாவம், பரிகாரம், இந்த போல விஷயங்களை மக்களுக்கு சுவடின் வாயிலாக தெரிவிச்சிருக்காங்க.
இப்ப நாடி ஜோதிடர் பார்க்கறதுனா என்ன காரணத்துக்காண்டி பார்ப்பாங்க சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா எந்த காரணத்துக்காக அப்படிங்கிறது நாடி சாஸ்திரங்களை பார்ப்பாங்கன்னா, ஒரு சில நபருக்கு பார்த்தீங்கன்னா உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல நம்ம பார்க்கும்பொழுது பொது விவரங்களை தெரிஞ்சுப்பாங்க. சில பேர் நம்ம குடும்பங்கள்லாம் எல்லாரும் நம்ம எப்படிலாம் இருப்போம், எதிர்காலத்துல ஒற்றுமையா இருப்போமா, இல்லை அது வந்து குடும்பத்துக்குள்ள இப்போ அண்ணன் தம்பி பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள்லாம் அந்த காலத்துல இருக்கு, சொத்து பிரிவினைகள்லாம். அதை போல இல்லாம நம்ம ஒற்றுமையா இருப்போம். அது பொதுகாண்டன்னு சொல்லுவாங்க, அதை பார்ப்பாங்க. சில பேர் குடும்பகாண்டம், குடும்பகாண்டங்கிறத பார்த்துக்கிட்டு கல்வி, படிப்பு, ஞானம், நம்ம படிப்புலாம் என்ன படிப்போம். சில பேருக்கு இதை தான் படிக்கணுங்கிறது தெரியாது. ஆனா சம்மந்தம் இல்லாம அவங்களுடைய அமைப்பு பிரகாரம் அவங்களுடைய விருப்பப்பட்ட படிப்பை படிக்க முடியாம வேற படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கான பணியே அமையாது அவங்களுடைய எதிர்காலத்துல. அப்ப நம்ம எந்த படிப்பை தேர்ந்தெடுத்து படித்தால் நம்முடைய எதிர்காலங்கள் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத வந்து இந்த ஓலைச்சுவடிகள்ல அந்த போல விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. சில பேருக்கு தாயார் மேல பாசம் இருக்கும். தாயார் மேல பாசம் இருந்தாலும் வெளிநாடுகள் வெளியூர்ல இருந்து அவங்க வந்து ஒரு பணிக்காகவோ இல்லை காலத்தினுடைய சூழ்நிலைகளுக்காக பிரிஞ்சிருப்பாங்க. அவங்க சேருவாங்களா, தாயாருடைய ஒற்றுமைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க. சில பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இந்த காலத்துல பாத்தீங்கன்னா, அதாவது குழந்தை பாக்கியம் என்பது இல்லாம ஒரு பிரச்சனை நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. அது நீங்க எவ்வளவோ நீங்க பார்த்துருக்கலாம், நீங்க வந்து தெரிஞ்சிருக்கலாம். அதை போல உள்ளவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, அதற்கான யோகங்கள்லாம் அடைய முடியுமா அடைய முடியாதா, அதுக்கான பலன் இருந்ததுன்னா இருக்குன்னு வரும், இல்லைன்னா இல்லைன்னு வந்துடும். அது எந்த போல ரீதியான குழந்தை பிறக்கும், எந்த போல காலங்களில் பிறக்கும், எந்த வயசுகளில், அது ஆனா பெண்ணா, இப்படியாப்பட்ட சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்து சித்தர்கள் வந்து அழகாகவும் அந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. திருமண வாழ்க்கையில சில பேர் பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து சின்ன வயசுல முடிஞ்சிடும், பின்னாடி கஷ்டப்படுவாங்க. அப்ப அந்த போல சூழ்நிலைக்கும் குடும்ப வாழ்க்கையில மனவிரக்தி நிறைய இருக்கும். அந்த போல மனவிரக்தி இல்லாம அந்த நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி நம்ம போகணும் அப்படிங்கிறது தெரியாம இருந்துகிட்டு இருப்பாங்க. அதற்கான வழிகளை சொல்லியிருப்பாங்க. சில பேர் வயதை கடந்திருப்பாங்க, திருமணம் நடக்காமலே இருக்கும், எவ்வளவு பூஜை புனஸ்காரங்கள், எவ்வளவு ஆலய வழிபாடுகள்லாம் செய்திருப்பாங்க. செய்திருந்தாலும் அவங்களுக்கு உண்டான தடை என்பது இருந்துகிட்டு தான் இருக்கும். இதனால என்ன ஆகும், எதன் மேலுமே நம்பிக்கை இருக்காது, ஆன்மீகத்துல நம்பிக்கை இல்லாம போயிடுவாங்க. உதாரணமா அதாவது ஜோதிடத்துல நம்பிக்கை இல்லாம போவாங்க, ஆலய வழிபாடு அந்த கடவுள் மேல நம்பிக்கை இல்லாம போவாங்க, அவங்களுடைய குலதெய்வத்து மேல நம்பிக்கை இல்லாம போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தடை இருப்பதனால பல மன வருத்தத்துல இருப்பாங்க, அதை ஏக்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த போல விஷயங்கள்லாம் அது எப்போ நடக்கும், வரக்கூடிய வரனுடைய அமைப்பு என்ன, படிச்சிருப்பாங்களா இல்லையா, அந்நியமா காதல் மனமா, அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதத்தோட நடக்குமா, நம்மளுடைய வாழ்க்கையில அப்படி நடந்தா பின்னுடைய உன்னுடைய எதிர்காலங்கள் எப்படி இருக்கும், அது எந்த வயசுல நடக்கும், அவங்களுடைய ராசி நட்சத்திரம், அவங்களோட பேர் முத கொண்டு இது போல வரும். அந்த போல விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. சில பேர் தொழில் எவ்வளவு செய்திருப்பாங்க, தொழில் செய்திருந்தாலும் நஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள். இந்த காலத்துல பார்த்துருக்கலாம், கடனால எவ்வளோ பேர் அதாவது நம்ம சூசைட்லாம் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ தவறுகள் நடக்குது, கஷ்டங்கள் அடையிறாங்க, குடும்பத்தோட கூட தற்கொலைலாம் பண்ணிக்கிறாங்க. அந்த போல கடன் இல்லாம அதுல இருந்து விடுபடுவதற்கு உண்டான வழி என்ன, தொழில் வளர்ச்சிக்கான விருத்தி பெறுவதற்கு உண்டான வழியை நம்ம என்ன செய்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மகரிஷியானவங்க நம்மளுக்கு வந்து அந்த ஓலைச்சுவடியின் வாயிலாக இந்த போல விஷயங்கள்லாம் எடுத்து நம்மளுக்கு ஒரு பொக்கிஷமா நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு வந்து எந்த தொழில் செய்யணும், காசு நிறையா இருக்கலாம், ஆனா இதை செய்யணும், இதை செய்யலாமா வேணாமான்னு குழப்பத்துல எதை நோக்கி போகலாம்னு தெரியாம இருப்பாங்க. அதை போல உள்ளவங்களுக்கு நீங்க இந்த தொழில் செய்தாதான் உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், அதுல நஷ்டம் வராது, கஷ்டம் வராது, அப்படியாப்பட்ட சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. சில பேர் மனங்கண்டு கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபங்களை பிரிஞ்சிருப்பாங்க, கோர்ட்டு கேஸு வழக்கு இதை போலலாம் போகும். அதை போல உள்ளவங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கை இரண்டாவது வாழ்க்கை இருக்குமா, இல்லை அதுக்கான நம்ம ஏற்கனவே நம்ம பிரிந்திருப்போம், அவங்களோட தான் சேருவோமா, குழந்தைகள் தனியா இருக்காங்க, நம்ம தனியா இருக்கோம், இந்த போல வாழ்க்கையில நம்மளுடைய அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, இப்படியாப்பட்ட சில விஷயங்கள்லாம் சில பேர் மனசுக்குள்ளே விரும்பிக்கிட்டு இருப்பாங்க. சில பேரை அது சொல்ல முடியாம இருப்பாங்க. அந்த போல கல்யாணம் ஆனவங்களும் அப்படி இருக்கிறாங்க இந்த காலத்துல, கல்யாணம் ஆகாதவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா குடும்பத்துல உள்ளவங்களுக்கு பயந்துகிட்டு கூட இருப்பாங்க, இல்லை ஏதாவது பிரச்சனைகள்லாம் வருமா, அதுல இருந்து விடுபடுவதற்கு உண்டான வழிகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் சில பேர் வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க மறைமுகமாவே, அது வெளியே தெரியாமலே இருக்கும். இதுவே காலத்தை கடந்து போயிட்டே இருக்கும். மனங்கண்டு போனா கூட அவங்களோட வாழ்க்கையில் நிம்மதி இல்லாம தான் வாழ்வாங்க. அதற்கான வழிகள்லாம் என்ன அப்படிங்கிறத மகரிஷியானவங்க சொல்லியிருப்பாங்க. அதே போல அந்த முப்பிறவியினுடைய இது சொன்னாலும் அதே போல அடுத்த பிறவிக்கான ஞான மார்க்கம், அந்த குருவினுடைய ஆசைகள்லாம் நம்மளுக்கு சில பேர் தேடுவாங்க. ஆன்மீக என்ன இந்த காலகட்டங்கள்ல வந்து ஆன்மீகத்தை வந்து தேடி மக்கள் நிறைய போக ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஆன்மீகம் வந்து எல்லாருக்கும் அந்த ஞான மார்க்கம் கிடைக்காது.
அதை போல அம்சங்கள் பாக்கியங்கள்லாம் நம்மளுக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது சித்தர்கள் வந்து இந்த போல ஓலைச்சுவடியின் வாயிலாக சொல்லியிருக்காங்க. அதே போல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விபத்து கண்டங்கள் இந்த காலகட்டங்கள் நிறைய இருக்குது. துர்மரணம்னு சொல்றாங்க. எதிர்பார்க்காம நல்லா தானே இருந்தாங்க, காலையில பார்த்தா அவங்க இறந்துட்டாங்க அப்படிம்பாங்க. சின்ன வயசா இருப்பாங்க. காரணம் என்னன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, உணவு மாற்றங்கள் இருக்குங்க. இன்னைக்கு உணவு இன்னைக்கு வந்து மருந்தாயிடுச்சு. அப்ப அந்த போல உணவுகளை எப்படி நம்ம சரியான முறையில பயன்படுத்திக்கிறதுங்கிறத சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. இன்னொன்னு என்னன்னா, இந்த போல வாகன விபத்து எந்த வயதுல வரும், எதனால வரும், அப்படியேப்பட்டதை நம்ம முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தா போல நம்ம வாழ்ந்தோம்னா அந்த விபத்துகள்லேருந்து தவிர்த்து நம்மளோட ஆயுளை வந்து கெட்டியாக்கிக்கலாம். அதுக்கான சில பரிகாரங்கள் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க இந்த நாடி சாஸ்திரங்கள்லங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற நாடி ஜாஸ்தியில் வந்து ஒரு எதிர்காலம் அவங்களுக்கு என்ன நடக்குன்ற விஷயத்தெல்லாம் அக்யூரேட்டாக சொல்லுவாங்க.
ஆமாங்க, பார்க்கக்கூடிய வயசுல இருந்து ஆயுள் காலம் வரையும் உள்ள அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்களுக்கு கூட பிறந்தவங்க, மனைவியா இருந்தாங்க, கணவராக இருந்தாலும், குழந்தைகளா இருந்தாலும், அதை போல அவங்களுடைய வாழ்க்கையில வேலை, இந்த போல என்னென்ன நடக்கும், யாரா இருக்கு, எந்தெந்த வயசுல எப்படி எப்படி இருந்துக்கணும், எப்பப்ப நன்மை தீமை கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நாடி சாஸ்திரங்கள் ஓலைச்சுவடிகள் மிக தெளிவாக அதுல சொல்லியிருப்பாங்க.
சொல்கிற மாதிரி நடக்குமா?
கண்டிப்பா ஒரு சொல்ற போல நடந்திருக்குது. நிறைய பேர் என்கிட்ட வந்து அதை பார்த்துட்டு போயிருக்காங்க. அதை பார்த்துட்டு போனவங்க அவங்க வந்து அதாவது எப்படின்னா என் வாழ்க்கையில இப்படிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற சில விஷயங்களை வந்து அவங்களோட நண்பர்கள்ட்டயோ இல்லை உறவுக்காரங்கள்ட்ட சொல்லி இந்த போல இடத்துல பாருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இதை நான் 25-30 வருஷமா இதை வந்து பரம்பரை 4வது தலைமுறை நான் இதை வந்து நான் அதை பார்த்து செய்துகிட்டு இருக்கேன். இதற்கான அந்த இதெல்லாம் வந்து அவங்க வந்து சொல்லி என்கிட்ட வந்து நிறைய பேர் பார்த்தவங்க இருக்கிறாங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு விஷயங்கள் சில வாழ்க்கையில சில பேருக்கு இந்த ஓலைச்சுவடி எடுத்து பார்க்கும் போதெல்லாம் வியப்பாவே இருந்திருக்கு எனக்கு. அந்த போல விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மெயினா சொல்ல போனா நிறைய சேனல்ல பேட்டி கொடுத்துருங்க. இருந்தாலும் இந்த நம்ம பாரத் Bharatmail 24 நேயர்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இதுல முக்கியமான உண்மையான நடந்த ஒரு விஷயத்த சொல்ல போறோம். குடும்பத்துல எல்லாம் ஒரு ஆலயத்துக்கு செல்லும் பொழுது அதுல அவங்களுடைய தகப்பனார் வந்து மிஸ் ஆயிட்டாங்க, அதை காணா போயிட்டாங்க. அப்படி காணா போகும்போது என்னன்னா, அது காணா போயிட்டு இவங்க தேடி பார்த்தாங்க, இன்னும் அவங்க கிடைக்கல ஒரு தகப்பனார். ஆனா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வருஷம் 4-5 வருஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இவங்களுடைய ஃபேமிலியோட இவங்க இருந்துகிட்டு இருந்தாங்க, வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. இதுல என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, ஆனா உயிரோட இருக்கிற இறந்துட்டான்னு சொல்லி தேவசம் கொடுத்துட்டு இருக்காங்க குடும்பமே. திரும்பி ஒருத்தவங்க சொல்லி இந்த போல நாடி ஜோடுறது ஓலை எடுத்து பார்க்க வராங்க. அதை பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, தகப்பனார் உயிரோட இருக்கிறாரு, இங்கே ஏன் தவசம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற போல சில விஷயம் வந்துருச்சு. இது உண்மையா நடந்ததுனால தான் அதை நான் சொல்றேன் நான். அப்ப இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு 5 வருஷம் கழிச்சு இப்படி சொல்றாங்களே இந்த ஓலைச்சுவடிகள்ல அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு வியப்பாயிடுச்சு. சரி, நம்ம போயிட்டு இதை வந்து என்னதான் பரிகாரங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் செய்தாங்க. செய்து அவங்களுடைய இந்த கணவர் வந்து எந்த ரூபத்துல வந்தாருன்னு தெரியல. ஏதோ ஒரு வகையில அவங்களோட உறவுக்காரங்க எங்கேயோ போய் பார்க்கும்பொழுது அவங்க இருந்திருக்கிறாங்க. அவங்க பர்சனல் விஷயமா உறவுக்காரங்க போயிருக்காங்க வேலை சம்பந்தமா. அந்த இடத்துல இவரை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அங்கேருந்து தொடர்பு கொண்டு இவங்களுக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட சொல்லி அதன் பின்பு அவங்க குடும்பம்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாமே இங்கே வந்து அகத்தியருக்கு நன்றி செலுத்திட்டு போனாங்க. இது உண்மையாக நடந்ததுங்க. இந்த நாடி சாஸ்திரங்கள்ல இது போல நிறைய எனக்கு அனுபவத்துல நிறைய பார்த்துருக்கேன். அதுல இது ஒண்ணு அப்படிங்கிறத இந்த நம்மளுடைய சேனல் நேயர்களுக்கு நான் இதை பணிவாக தெரிவிக்கிறேன். நான் ஆமாங்க, கண்டிப்பாங்க.
இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, நான் இப்போதான் அறிமுகம், எனக்கு எப்படி இருக்குன்ற விஷயத்த
நீங்க கண்டிப்பா நீங்க ரேகை கொடுத்து உங்களுடைய எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய வயசுல இருந்து ஆயுள் காலம் வரை உள்ள பலன் முதல்ல எல்லாருக்கும் இது வந்து கிடைக்காது. அதுக்கான நம்ம பாக்கியம் அப்படின்னா இரும்பு இந்த காலத்துல செல்லு அரிச்சிருது, பண ஓலை இல்லைங்களா, அதை வந்து நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் கிடைக்குங்கிறது கிடையாது. சில ஓலைகள் அழிந்துலாம் போயிருக்குது. அப்படியேப்பட்ட அந்த ஓலை இருந்ததுன்னா உங்க ரேகைக்கு உண்டானது உடனே பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா எங்களுடைய இந்த நாடி சாஸ்திரங்கள் உள்ள இடத்துல சில இடத்துல இருக்கும், அதை நாங்கள் வர வச்சு உங்களுக்கு எங்களுடைய பரம்பரையை பார்க்குற எங்களுக்குன்னு ஒரு லிங்க்லாம் இருக்கும். அதில் உள்ள இடத்துல போயிட்டு நாங்கள் அந்த பண்டலை எங்களுக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. அது வந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னாடி படித்து அந்த பலனை வாசித்து உங்க குறிப்பு வரணும். அவங்க பேரு, அப்பா அம்மா பேரு, ராசி, நட்சத்திரம். ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மறைமுகமா இருக்கும், இதிகாசங்களை குறிக்கக்கூடிய பேரா இருக்கும், அரசர்களுடைய பேரு, இந்த போல மறைமுக சொற்கள் எல்லாம் பேர் வரும். அந்த பேர் அந்த ஓலெல்லாம் கிடைச்சிருச்சுன்னா உங்க ஜாதகமும் அதுல வரும். ஒரிஜினல் ஜாதகம், ஜாதகம் உள்ளவங்க எடுத்து வந்து வச்சுக்கலாம், என்கிட்ட காமிக்க வேணாம். அதை வந்து நான் எழுதி உங்களுக்கு கொடுப்பேன். அதை எழுதி கொடுக்குறது நீங்க சரியா இருக்குதா பார்த்துக்கலாம். அப்போ பார்க்கக்கூடிய வயசுல இருந்து ஆயுள் காலம் வரை உள்ள உங்களுடைய சூழ்நிலை, குடும்ப விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு இது தாராளமா இதுல வரும், தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா
நிகழ்ச்சி முடிகிறப்ப கண்டிப்பாக கொடுக்குறேன்.
கண்டிப்பா கொடுத்துட்டு நீங்க பார்த்துட்டு நீங்க உங்களுடைய அனுபவத்தை நீங்க சொல்லுங்க. அது போக போக அது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், நம்மளுடைய லைஃப்ல அந்த போல பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறது.
இப்போ அறிவியல் காலத்துல வந்து இவ்வளோ வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த காலத்துல நாடி ஜோசியத்து மேல நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பா நம்பிக்கை இருந்து ஒவ்வொரு நாளும் எல்லாருமே முதல் நாளே அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு ஆளுக்கு மற்ற ஜோதிடம் போல உடனே வந்தோடனே பார்த்தோம் போனோம் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா அவங்கவுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில டைம் ஒதுக்கி விட்டுருவோம். எதனால அப்படின்னா முதல்ல ரேகையை தேடணும், அந்த ரேகைக்கு உண்டான ஓலைச்சுவடி எடுக்கணும். அதை எடுத்து படித்து வாசிக்கும் போது சில பேர் கிடைக்கும். 3 பண்டல் இது போல பண்டல் வந்து 4-5 பண்டல் இருக்கும். அது போல சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா இருக்கும், இல்லைன்னா அந்த பண்டலை முதல்ல சொன்ன இல்லைங்களா வர வச்சு கொடுக்கணும். அதை போல கிடைக்கும் பொழுது அந்த பலன் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை எழுதுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். சில பேர் டைரெக்டாக படிங்கன்னா டைரெக்டாக படிச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெளியூர் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் உள்ளவங்கலாம் எனக்கு டைரெக்டாகவே படிச்சிருங்க, எனக்கு அந்த நோட்டு எனக்கு என்ன புரிய போகுது, நீங்கள் ஆடியோ மட்டும் ரெக்கார்ட் பண்ணி பதிவு செய்து எனக்கு அனுப்பிவிடுன்னு சொல்லுவாங்க. அதை போல் பதிவு செய்து வெளியூர் வெளி மாநில வெளிநாட்டில் உள்ளவங்களுக்குலாம் செய்து அனுப்பியிருப்பேன். அதை போல் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதை எழுதுனதுக்கப்புறம் வாசிப்போம். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். அதை போல் வந்து உங்களுக்கு சொல்கின்ற ஒரு அமைப்பு வந்து நேரத்தை நாங்கள் வந்து ஒதுக்கி உங்களுக்கு சொல்லுவோம்.
இப்ப நாடி ஜோசியம் இருக்கு, இது உங்க தலைமுறை மட்டும் தான் பார்க்க முடியுமா, இல்ல புதுசா கத்துக்கிட்டு வந்து பார்க்க முடியுமா?
சார். இல்லை, கற்றுக்கிட்டும் கிடையாது. இதுக்கு வந்து சில வரைமுறைகள் இருக்குது. அதாவது இப்போ ஒரு ஆலயத்தில் ஒரு சில விஷயங்கள்ல வந்து ஆசிரமங்கள்லாம் குரு சேவைன்னு செய்வாங்க இல்லைங்களா, அதை போல் இது அடிப்படையோடு நம்ம போகணும். முதல்ல நம்ம இதுக்கு என்ன பணிவிடை, நம்ம சித்தர்களுடைய வழிபாடுகளை எப்படி பயன்படுத்தணும், இதை எப்படி எழுதணும், எப்படி வர்றவங்களுக்கு அதை நம்ம தெளிவாக சொல்லணும். ஏன்னா வர்றவங்க வந்து கோபம் உள்ளவங்களும் வருவாங்க, சாதாரண ஆன்மீகத்தில் உள்ளவங்களும் வருவாங்க. இது வந்து சில பேர் புரியாமலே வந்து உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை எப்படி புரிய வைக்கணும், அதை பக்குவமாகவும் சொல்லணும். அந்த நேரத்தில் கோவப்படுறவங்க வர்றாங்க அப்படின்னு நம்மளும் கோவப்பட்டோம்னா அது வந்து செட் ஆகாது இந்த தொழிலுக்கு. அதனால பொறுமை காத்து கற்றுக்கணும். அதனால தாராளமாக கற்று இந்த பயன்பாட்டுக்கு அவங்களும் தெரிஞ்சு உலகத்துக்கு உண்டானதை எடுத்து சொல்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
இப்போ ஆண் பெண்ன்ற மாதிரி இருக்காங்க.
ஆமாங்க, அதில் சொல்றாங்கன்னா, முதல்ல ஆணுக்கு வந்து வலது கை ரேகை தேவைப்படும், பெண்ணுக்கு வந்து இடது கை ரேகை தேவைப்படும்.
இப்போ அவங்களுக்கு எப்படி பார்க்கறது? ஆண்களுக்கு எப்படி பார்க்கறது?
இதை எதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அதாவது சிவபெருமானும் பார்வதி ஆண் பாதி பெண் பாதியாகவே உருவெடுத்திருக்காங்க. இடது பக்கம் பார்வதி தேவியாகவும் வலது பக்கம் அதாவது சிவன் வந்து உருவெடுத்து இருக்காங்க இல்லையா? அதனாலதான் ஆணுக்கு வலது கையாகவும் பெண்ணுக்கு இடது கையாகவும் அந்த கட்டவரலை தேர்ந்தெடுத்து, ஏன் அந்த கட்டவரலை தேர்ந்தெடுத்தாங்க மகரிஷியானவங்க சித்தர்கள் அந்த காலத்துல? நம்ம உடல்ல வந்து வளராத பொருள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விழியும் புருவமும் இது குறிப்பிட்ட வயசு வரையும் தான் வளரும். அது போலதான் ரேகையும் 12-13 வயசு வரையும், இறப்பு வரையுமே இது அப்படியே தான் இருக்கும். அப்ப தில்லையில வந்து காலை பதிச்சிருக்காரு நடராஜர். அது உலகத்துக்கு உண்டான பூமத்து ரேகைங்கிறது இப்பதான் ஒரு சில பேருக்கு தெரியுது. அந்த கட்டவரல் வந்து கடவுளுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த போல ஆண்கள் நம் மனிதர்களுக்கு இருக்கக்கூடாது. அதனாலதான் வலது கையை அதை ஆணுக்கு வந்து அதாவது உடல்ல உள்ளதுல கால் பாதத்துல எடுக்கக்கூடாது என்பதற்காக ஆணுக்கு வலது கையாகவும் பெண்ணுக்கு இடது கையாகவும் எடுத்து அந்த சூட்சமத்தை அந்த ரேகையை, உங்களுடைய ரேகை பேரு என்னங்கிறது வரும். சில பேருக்கு ரேகையினுடைய பேர்லாம் தெரியாது, உங்களுடைய ரேகை மற்றவங்களுக்கு அது பொருந்தாது. ஏன்னா ரேகையில பல வகை இருக்குது, 1008 வகை இருக்குது, அதற்கு தாண்டியும் இருக்குது லட்சக்கணக்கில். ஒருவருக்கும் ஒரு ஒரு ரேகைக்கும் ஒரு ஒரு பெயர் உண்டு. அவங்களுடைய ஓலை கிடைச்சாதான் அந்த முழு பெயர் என்பது அதுல வரும். அதை வச்சுதான் நம்ம பேஸ் பண்ணி சொல்லுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்துருவாங்க. வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க பார்க்கணும்னா எந்த மாதிரி?
வெளிநாட்டுல உள்ளவங்க, வெளி மாநிலத்தில் உள்ளவங்கலாம் இப்போ என்ன பண்றாங்கன்னா, இப்போ நவீன காலமா நம்மளுக்கு செல்போன் கருவி வந்துருச்சு. அதில் என்ன பண்றாங்கன்னா, வாட்ஸ்அப்பில் சில பேர் பிரிண்ட் எடுத்து அந்த இங்கு பேடில் வச்சு பேப்பரில் வச்சு அதை அனுப்பி விட்டுருவாங்க. அதே போல் சில பேர் பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பி விட்டுருலாம். ஜென்ஸாக இருந்தாங்கன்னா ரைட்டு, லேடிஸாக இருந்தாங்கன்னா லெஃப்ட் ரேகை அனுப்பி விட்டுருணும். அவங்க அனுப்பும்போது எந்த ஊர்லேருந்து அவங்க இருக்கிறாங்க அந்த டேட்டு, ரேகை அனுப்புறதுக்கு அன்னைய டேட்டை போடணும். ரேகை அனுப்புகிற டேட்டை அவங்களுடைய மொபைல் நம்பரை போட்டு நான் இந்த ஊரில் அனுப்பியிருக்கீங்க, எனக்கு தேடி சொல்லுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்கன்னா ஃபோன் மூலயமா ஆன்லைன் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ எந்த ஜோதிடமாக இருந்தாலும் கிளி நாடி ஜோசியம் என அனைத்து பயிர்களுமா சொல்லப்படுகிறது. ஆனால் நன்மை கிடைப்பதுன்ற மாதிரி மக்கள் சொல்றாங்க. அது
அதாவது என்னன்னா, ஒவ்வொரு தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆரம்பத்தில் நம்ம வந்து இங்கே கேட்ட கேள்விக்கே நம்ம அதுக்கு என்ன சொல்றோம்னா, ஜோதிடத்துல நிறைய வகை இருக்குன்னு முதல்ல சொன்னோம். கட்டம் போட்டு போகிறது ஜாதகம் இருந்தால் அந்த கட்டத்தை வச்சு இந்த தோஷம் இருந்தால் அந்த காளகஸ்தி போங்க, திருநாகேஸ்வரம் போங்க அப்படின்னு சொல்றது, ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது. போயிட்டு வந்து சில பேருக்கு நல்லது நடந்திருக்கும், சில பேருக்கு வந்து அந்த கஷ்டத்துல தான் இருப்பாங்க. நம்மளுடைய பாவத்துக்கு எங்க போயிட்டு பிராட்சித்தம் தேடிக்கணும் அப்படிங்கிறதான். எந்த ஆலயத்துக்குள்ள போய் செய்தாதான் அதற்கான நிவர்த்தி அடைய முடியுங்கிறத இந்த நாடி சாஸ்திரங்கள்ல சொல்லுவாங்க. அது போல கிளி ஜோசியம், ஒவ்வொரு ஜோசியம் எந்த ஜோசியம்னா குறை சொல்ல வரல, அவங்களும் ஒரு ஒரு விதமா பார்க்கறது. இது எப்படி அப்படிங்கிறது ரேகை இருந்தாதான் அந்த பண்டல் எடுத்து தெரிஞ்சு பார்க்கக்கூடிய வயசுல இருந்து ஆயுள் கால உரை உள்ள பலனை இது வந்து நம்மளா சொல்றது கிடையாது. உங்களுக்கான விதி பிரார்த்தனை இருக்கணும், கிடைக்கணும்னு அது இருந்தாவே நோட்ல எழுதி கொடுக்கணும். நீங்க எத்தனை ஆண்டுகள் கழித்து வந்தாலும் அந்த நோட்டை எடுத்துட்டு வந்து எங்கள்கிட்ட காமிக்கும் போதுதான் அதுக்கான மேற்கொண்டு பலனை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இல்லை பின்னாடி ஏதாச்சும் டவுட்டுன்னா கூட அந்த நோட்டை எடுத்து வந்து எங்கள்கிட்ட காமிச்சு கூட தெரிஞ்சுக்கலாம். இல்லை நீங்க பதிவு செய்து நாங்கள் கொடுத்த அந்த ரெக்கார்டிங்கை நீங்க பத்திரமா வச்சிருந்தா கூட அதை வச்சு மேற்கொண்டு ஏதாவது தொடர்ச்சி பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது சில பேர் வருவாங்க. தொடர்ச்சி பலன் அப்படின்னா என்னன்னு கேட்பீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் காண்டம் அந்த பரிகாரங்கள்லாம் பார்த்துருவாங்க. இடையில ஏதாவது ஒரு நோய் நொடி நிறையா இருக்கும் உங்களுக்கு, மருத்துவ காண்டம் எனக்கு வேணுங்க உடம்புல பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ சித்தர்கள் என்ன இங்கிலீஷ் மருத்துவம் எடுத்திருப்பாங்க, ஹோமியோபதி எடுத்திருப்பாங்க, எவ்வளோ மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்தோம். அதுலேருந்து அவங்க வந்து அந்த மன உளைச்சல் இருப்பாங்க, மீண்டு வர முடியாமல் இருப்பாங்க. அப்போ நாடி சாஸ்திரங்கள்ல அப்போ சித்த மருத்துவத்தை வந்து சொல்லியிருப்பாங்க, எந்தெந்த மருந்தெல்லாம் நம்ம உட்கொள்ளலாம், ஔஷத காண்டன்னு அதெல்லாம் பார்த்து அவங்க வந்து அதை சரிப்படுத்துறதுக்கான வழிகள்லாம் உங்களுக்கு இந்த புலன் எவ்வளோ விஷயங்களை பொக்கிஷமாக நம்மளுக்கு இந்த உலகத்துல எல்லாருக்கும் உள்ள மனிதர்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஜாதி மத இன வேறுபாடு இன்றி எல்லா மதத்தினருக்கும் இதை வந்து மகரிஷியானவங்க எழுதியிருக்காங்க. எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இது வெளிநாட்டவர்கள்லாம் என்கிட்ட நிறைய பேர் வந்து இதை பார்த்து தெரிஞ்சு அனுபவமாக அந்த ஏரியாவெல்லாம் போயிட்டு அந்த நாட்டில் சொல்லி எவ்வளோ பேர் தொடர்பு கொண்டு தான் இருந்துகிட்டு இருக்காங்க இன்றைய காலகட்டங்கள்ல.
இப்போ இந்துக்கள் மட்டும் தான் பார்க்குறாங்களா, இல்லை கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்?
ஆமா, இப்போ இந்துக்கள் மட்டும்தான்ங்கிறது கிடையாது. அதான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லைங்களா, முஸ்லீமும் பார்ப்பாங்க, அதாவது கிறிஸ்டினா உள்ளவங்களும் பார்ப்பாங்க. என்னன்னா பேருகள் வந்து இது வந்து அதான் ஃபர்ஸ்டே சொன்ன ஜாதி மத இன வேறுபாடு என்று எழுதியிருப்பதனால பெயர் விவரங்களை வந்து இது வந்து மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க. இப்போ இதான உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இப்போ முஸ்லீமாக இருக்காங்க அப்படிங்கிற போது இப்போ வந்து இப்போ ஒரு 100 ஜஹான் இருக்கும், இல்லை 100ன்னு பேர் இருக்கும், எண்ணின் சகத்திர சகத்திரன்னு 100 ஜான்னு பேர் இருக்கும். ஒரு முழம் சறுக்கு நாம ஒரு முழம் சறுக்கு அப்படிங்கிறது ஜான்னு அர்த்தம். இதை போல சொல்லியிருப்பாங்க. சைனா ஜப்பான்காரங்களுக்கெல்லாம் பார்த்துருப்போம். அதான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சில சேனல்லாம் செப்பேட்டி கொடுத்துருப்பேன். அதான் ஒருத்தவங்களுக்கு ஜால்ராவின்னு சொல்லி நாமம் அப்படின்னு வந்துருந்துச்சு. அதை எனக்கே வியப்பா இருந்துச்சு. இந்த பார்த்த அனுபவத்தினால சொல்றேன். அந்த ஜால்ராவின்னு சொல்லி நாமம் அப்படின்னா என்னன்னா எல்லா பேரும் வந்துருச்சு. அதில் பார்த்தா ஓலையில வந்து அடுத்த வரிகளை கண்டுபிடிக்கிறது ஒரு சிரமமாச்சு, டைம் எடுத்துக்கிச்சு. பார்த்தா ஜால்ராவின்னு சொல்லி நாமம் ஜிங் ஜாங், அவரோட ஜிஞ்சாங் போடுறோம் இல்லைங்களா, அந்த போல சில விஷயங்களை மர்மமாக சொல்லுது. அதனால எல்லா மதத்தினருக்கும் இருக்குது, எல்லா நாட்டவருக்கும் இருக்குது.
இப்போ ஓலையை வச்சு ஒரு குடும்பத்தில் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்கன்ற விஷயம் சொல்ல முடியும்.
அதாவது குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பொது பலனை பொதுவாக சொல்லிட்டு இருப்பாங்க. பர்சனலாக அவங்களோட விஷயம் தனியாக. ஏன்னா ஒரு சில குடும்பத்தில் வந்து கூட பிறந்தவங்க ஒரு பெற்றவங்களுக்கு ஒரு 4-5 குழந்தை இருக்காங்கன்னா அந்த குழந்தை வளர வரையும் இந்த பெற்றவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் வந்துடும். மனமானதுக்கு அப்புறம் அவங்களும் தனித்தனியாக போயிடுவாங்க. குழந்தை குட்டி மனைவி கணவன் அப்படின்னு போகும்போது அவங்களுடைய குடும்பத்தில் அவங்களும் தனித்தனியாக தான் வந்து பார்த்துக்கணும். பொது பலன் என்பது தெரிஞ்சுப்பாங்க, எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அவங்களுடைய கூட பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, குழந்தைகள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. பர்சனல் விஷயங்கள் சில விஷயங்களை விரிவாக தெரிஞ்சுக்கிறது, அவங்க பர்சனலாக தெரிஞ்சுக்கிறது மிக நல்லது இந்த நாடி சாஸ்திரங்கள்ல.
இப்போ நீங்கள் எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே வந்து ரொம்ப ஒரு அதிசயமான விஷயம் நடந்திருக்குன்னா என்ன மாதிரி விஷயம் உங்களுக்கு சொல்லுங்க அந்த விஷயம்.
அதுதான் இப்போ முதல்ல சொன்ன ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது மருத்துவத்தை வந்து அதை தான் தேடி போகும்போது அவங்களுக்கு அந்த ஒரு தம்பதியருக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அந்த குழந்தை இல்லாமல் எவ்வளோ மருத்துவ சில வசதி வாய்ப்பு இருக்குது, ஆனால் குழந்தை இல்லை. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை அது. இதுலேயே கொடுத்துட்டாங்க. அதாவது மருத்துவத்துக்கு அந்த குழந்தைக்கான ஒரு யோக பாக்கியம் இல்லை உங்களுக்கு, இது வந்து இவ்வளோதான் அப்படிங்கிறப்ப சொன்னோடனே அவங்களுடைய என்கிட்ட பார்த்துட்டு போனவங்க ஒருத்தவங்க, இந்த போல நாடி சாஸ்திரங்கள் இருக்குது பல்லாவரத்தில் பம்மனில் சிவபாலன் இருக்கிறாரு, அவர் என் நம்பரை கொடுத்து அனுப்பி விட்டாங்க. அவங்க அதை வந்து என்கிட்ட பார்த்தாங்க. பார்க்கும் பொழுது அவங்க நம்ம விரக்தியில் வந்திருக்காங்க, நிறைய செலவு பண்ணி மருத்துவங்கள்லாம் பார்த்து எடுத்தோம், அது போல் வந்து நம்ம பார்ப்போங்கிற ஒரு மன உளைச்சல்களை தான் வந்து பார்க்குறாங்க. ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அவங்க வந்து பார்க்கல என்கிட்ட வந்து. அப்படி பார்க்கும்பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரேகையை கொடுத்து ஒரு ஒரு பலனாக படிச்சுக்கிட்டு வரேன். நான் படிக்கும்பொழுது இவங்களுக்கு அந்த குழந்தை இல்லைங்கிற விஷயமும் அதில் வருது. என்ன ஒன்று வந்துருச்சு அப்படின்னா, குழந்தை வந்து உங்களுக்கு இந்த வயசுல உங்களுக்கு இருக்குங்கிறது இதில் சொல்லிட்டாங்க. ஆனால் மெடிக்கல் சர்டிஃபிகேட் என்ன கொண்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குழந்தை உங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறது. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பையில கர்ப்ப கட்டின்னு சொல்லுவாங்க, அது சில பேருக்கு உண்டு, பெண்களுக்கு அது இருந்திருக்குது. அதனால அவங்க என்ன ஆகுதுன்னா, அந்த டாக்டர் வந்து இந்த போலாம் உங்களுக்கு அந்த யோகம் இல்லை, ஏன்னா ஸ்கேனிங்லாம் எடுத்து பார்த்து அதை வியப்பா சொல்லிட்டாங்க அவங்க. அந்த போல சொன்னதுக்கப்புறம் அந்த கஷ்டத்துல தான் வந்து என்கிட்ட பார்க்குறாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னை வந்து தொடர்பு கொள்ளவே இல்லை. ஒரு 2-3 வருஷம் அவங்க தொடர்பு கொள்ளல. ஒரு 3-4 வருஷம் கழிச்சு திரும்பி என்கிட்ட ஃபோனில் வராங்க. ஏன்னா இதில் என்ன வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயது காலகட்டங்களில் இந்த நேரங்களில் இந்த தம்பதியர்களுக்கு கரு உருவாயிடும், உருவாகி குழந்தைக்கான யோக பலனை பெற்றுடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் அதில் இருந்தது. ஆனால் அவங்க வந்து நான் கர்ப்ப கட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு மருந்து மாத்திரைகளை எடுத்து எடுத்து அந்த கரு உருவாயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா மாத்திரை எடுத்து எடுத்து திரும்பி அந்த அபார்ஷன் ஆகிட்டே இருந்திருக்குது. அது அவங்களுக்கே தெரியல, அது கடைசி வரையுமே தெரியல. திரும்பி வந்து அவங்களுக்கு வயிற்று வலிலாம் வந்திருக்குது. திரும்பி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அவங்க திரும்பி ஸ்கேன்லாம் எடுக்கும்போது அந்த போல் ஒரு கரு உருவானதுக்கான ஒரு அந்த பாசிட்டிவ் இருந்திருக்குது. திரும்பி வந்து இங்கே வந்தாங்க. அந்த மருந்து மாத்திரை எடுக்காது, கொஞ்ச நாள் நான் சொல்கிற உணவு முறைகளை கடைபிடிங்க, அவங்கள்ட்டையும் டாக்டர்கிட்டையும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கங்க, அந்த உணவுகள்லாம் எப்படி எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத மாற்றி அந்த போல் உணவு முறைகளை கடைபிடித்தாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குடும்பத்தோடு வந்து அகத்தியருக்கு வந்து எனக்கு கூட மரியாதை செலுத்த வேணாங்க, முதல்ல அவருக்கு நீங்கள் ஒரு மரியாதையை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன குடும்பத்தோடு வந்து மாலைலாம் வாங்கிட்டு வந்து போட்டு அலங்காரம் செய்து அவருக்கு அந்த போல வழியை செய்து கண் கலங்கி அடைந்து குழந்தைகளோட நீங்க தான் பேரே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் சொல்ல, அகத்தியர் பேரே வச்சிருங்கன்ட்டார். அகத்தியன் அவருடைய பேரே இன்னைக்கு அந்த குழந்தைக்கு. இது வந்து ஒரு வியப்பா அந்த வாழ்க்கையில வந்து நாடி சாஸ்திரங்களை கண்ட ஒரு புதுமையான ஒரு விஷயம். இதை வந்து நீங்க கேட்ட கேள்விக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். நான்
கைரேகை மட்டும்தான் வந்து பார்க்கணுமா இல்லை உள்ளங்கையை வச்சு பார்த்து?
உள்ளங்கை பார்க்கறது கிடையாதுங்க ஐயா. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, அதாவது சித்தர்கள் வந்து இந்த கட்டவரில் சூட்சமமா சொல்லியிருக்காங்க. நடராஜருக்கு இருந்தது விழிப்புற விஷயங்களை உங்கள்கிட்ட சொன்னேன். அதனாலதான் வந்து உள்ளங்கை வச்சு பார்க்கலாம் மாட்டாங்க. கட்டவர ரேகை தான் இதுக்கு மெயினாக தேவைப்படும். அதனாலதான் உங்களுக்கு ரேகை எடுக்கிறது. அந்த ரேகை இருந்தாலும் அந்த ஓலையை தேடுறதுக்கு எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ரேகை இல்லாமல் எடுக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம். ரேகை இல்லாதவங்களுக்குலாம் சில பேர் டேட்டா பொறுத்திருக்கு காணா போயிட்டாங்க, சில பேருக்கு விரல்ல ஏதாவது பாதிப்புகள்லாம் இருக்கும், எடுக்கலாம். ஆனால் அது படிச்சுக்கிட்டே இருக்கும், நிறைய பண்டல் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் அது வந்து கொஞ்சம் நாட்கள் கடந்து போகும். ரேகை இருந்ததுன்னா உடனே நீங்கள் பார்த்து அதுக்கான பலனை தெரிஞ்சுக்கலாங்க.
ஜோதிடத்தில் நவாம்சம் என்றால் என்ன? நவாம்சம் செயல்படும் காலம் எப்போது? நவாம்சம்.
நவாம்சத்தை பற்றி அதாவது பார்த்தீங்கன்னா அம்ச நிலைகளை பற்றி ஒரு நாடி சாஸ்திரங்களை வரவே வராது. நம்மளுடைய ராசி கட்டம் மட்டும்தான் வரும். நவாம்சம் அப்படிங்கிறது கணித ஜோதிடர்களால் தனிப்பட்ட ரீதியாக இப்போ திருக்கணிதங்கிறாங்க, திருத்தி எழுதப்பட்டது திருக்கணித பஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க, திருக்கணித ஜோதிடம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை போல நவாம்சங்கிறது அந்த கட்டங்களை பேஸ் பண்ணி கணக்கு போட்டு அம்சத்தை பிரிப்பாங்க. அதுதான் நவாம்சம் அப்படிங்கிறது. நவாம்சங்கிறது ஓலைச்சுவடிகள்ல வராது. ராசி கட்டம் மண்டலங்கள் மட்டும்தான் இதுல வரும்.
நாடி ஜோசியில் அகஸ்தியர் நாடி, திருமூல நாடி என்றால் சொல்லப்படுகிறதுக்கு உள்ள வேறுபாடு என்ன சார்?
இதுல என்ன நல்ல கேள்வி கேட்டீங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா 18 சித்தர்கள்ல முதன்மையா விளங்கக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா அகத்தியர். அதுபோல சப்த ரிஷிகள்லாம் இருக்காங்க. இந்த அகத்தியர் நாடியில வந்து இப்ப கிடைக்கல அப்படின்னா மற்ற நாடியில போய் பார்ப்பாங்க. ஆனா அதிகமா பாத்தீங்கன்னா அகத்தியர் நாடி இந்த அது அகத்தியத்திலே இது என்னன்னா நான் சூட்சம நாடியா வச்சிருக்கேன். சூட்சம நாடினா என்ன அப்படின்னா, இப்போ பொதுகாண்டம் மற்ற நாடியில பார்க்கும்பொழுது பொதுகாண்டம் பார்ப்பீங்க, ஒரு ஒரு காண்டத்தையும் தனித்தனியா பார்க்கணும். நீங்க சூட்சம நாடி என்னன்னா தனித்தனியான காண்டம் பார்க்க தேவையில்லை, எல்லாமே இதுல வரும். பூர்வ ஜென்மம் வரும், பரிகாரம் சொன்னேன் இல்லையா, அது போல எல்லாமே வரும். இதுல கிடைக்காத பட்சத்துல ரொம்ப வருஷ கணக்கில் தேடி அந்த பண்டலே அவங்களுக்கு இல்லை அப்படிங்கும் பொழுது மற்ற நாடியில இருக்குதா அப்படிங்கிறத தேடி பார்ப்பாங்க. அதனால தான் அந்த சித்தர்களுக்கு உண்டான அந்த நாடி எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கிறது அவங்களுக்கான அந்த யோகம் அப்படிதான் இருந்திருக்கும். அதுதான் விதி.
இப்ப இந்த நாடி ஜோதிஷம் வச்சு நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, இப்போ நம்ம ஒரு தலைமுறை பார்த்துருப்போம், அதுக்கு முன்னால தலைமுறைலாம் எப்படி இருந்துச்சுன்றது.
ஆமாங்க, அந்த காலத்துல உள்ளவங்களாம் இதெல்லாம் பார்த்து இருந்தாங்க. இது மக்களுக்கு அதிகமா தெரியாம இருந்தது. அப்ப அந்த மக்களுக்கு தெரியாம இருந்ததுனால என்ன ஆகுது அப்படின்னா, பெரியவங்க வந்து அந்த காலத்துல ஒரு சில நபர்கள் இதை போல நீங்க நான் பார்த்தேன் என் வாழ்க்கையில, இதை போய் நீ தேர்ந்தெடுத்துக்கப்பா, இவ்வளவு கஷ்டப்படுற, நான் இருக்கும்போது இவ்வளவு கஷ்டப்படுறேன், இருக்கிற வரையும் நாங்கள் உங்களுக்கு உதவியா இருக்கிறோம் உனக்கு, நான் இல்லை அப்படின்னா, நாங்களாம் இல்லை அப்படின்னா நீ எந்த அளவுக்கு கஷ்டப்படுவோங்கிறது எங்களுக்கு இப்பவே எங்களுக்கு பயத்தை கொடுத்துருச்சு, வேதனையை கொடுத்துருச்சு, அதனால எங்களால் வர முடியல, தயவு செய்து நீ போய் அதை போய் பார்த்துட்டு வந்துருப்பா அப்படிங்கிறத அனுப்புவாங்க எங்கிட்ட. அதை பார்த்து அதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இந்த காலத்து இளைஞர்களுக்கெல்லாம் வந்து சில விஷயங்களும் தெரியல, பெற்றவங்க சொன்னதுக்கப்புறம் தான் வராங்க. ஆனால் சில பேர் இளைஞர்களே சுதாரிப்பாக இருந்துக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும், நம்ம பிஸ்னஸ்ல பெரிய ஆளாகணும், நிறைய சம்பாதிக்கணும், பணக்காரராக வாழணும், அப்போ நம்மளோட மேரேஜ்னா இப்படி இருக்கணும், நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கணும். அப்போ நாடி சாஸ்திரங்கள் அப்பா அம்மா பேசிக்கிட்டாங்க நம்ம சிறு வயதாக இருக்கும் பொழுது, அதை போய் நம்ம பார்த்து எடுத்துக்கொண்டு மறைமுகமாக வந்து பெரியவங்க பார்த்துட்டு அந்த சொன்னதை வந்து இவங்க பசங்க வந்து கேட்டுட்டு அவங்க போயிட்டு அப்பா அம்மாட்ட சொல்லும் போது அவங்களுக்கே ஒரு வியப்பாயிடும். அவங்க பல நண்பர்கள்ட்ட சொல்லுவாங்க. இதை போல பார்த்த அனுபவங்கள்லாம் எனக்கு நிறைய இதுல இருக்குதுங்க.
எங்களுக்காண்டி இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளவு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க. மக்கள் அனைவருக்கும் Bharatmail 24 channel பார்க்கிற அனைவருக்கும் அகத்தியரோட இந்த பலன் மெயினாக இந்த சொன்னதை கேட்கிறவங்களுக்கு அகத்தியர் நல்ல ஒரு அருள் பாவிப்பார். உங்களுக்கு அனைவருக்குமே நாடி ஜோதிடர் சிவபாலனின் பணிவான கனிவான வணக்கங்கள்.
மீண்டும் ஒரு இதோட
நிகழ்ச்சியோட நம்ம தொடர்பு கொள்வோம். அதுக்கான சில இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன்.
சரி.
இந்த இது ஒரு பகுதியாக நம்ம எடுத்துப்போம். மேற்கொண்டு தொடர்ச்சி பலனுக்கு நம்ம அடுத்தது கட்டமா நம்ம போயிட்டு இருக்கோம்.
இது தொடர்ச்சியோட இது ரேகையை நீங்க சொன்னாதான் வந்து நான் அடுத்த இது வந்து
கண்டிப்பா நம்ம பார்த்துருவோம். நீங்க பார்த்துட்டு போயிட்டு சொல்லுங்க. அதுக்கப்புறம் மற்ற நம்ம அந்த பகுதியை வந்து அடுத்த விஷயங்களுக்கு நம்ம போயிடுவோம்.
நீங்க எப்படி எனக்கு சொல்றீங்களோ அதை வச்சுதான் நான் அடுத்த கொண்டு சரி, நன்றி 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 சார்.
கண்டிப்பா நிச்சயமா நம்ம போவோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.